ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது ரிட்டையர்ட் போலீஸ் அதிகாரி t.Maniam வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஃபீனிக்ஸ் கார்டன்ல தன்னோட வீட்டுக்கு வெளியே பார்க் பண்ணியிருந்த காரை நெருங்கிட்டாரு. அப்போ ஒரு ட்ரக் அவருடைய காரின் பின் பகுதியை வந்து இடிக்குது. அந்த ட்ரக்கிலிருந்து இரண்டு ஆண்கள் இறங்குறாங்க. அவங்களோட கையில ஆயுதங்களை போல இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ சரியில்லைன்னு மணியத்துடைய போலீஸ் உள்ளுணர்வு எச்சரிக்குது. ஆனா அவர் சுதாகரிச்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இரண்டு பேரும் தன் ஆயுதங்களால அவரை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, அவருடைய உயிர் போகிற வரைக்கும். ஒரு போலீஸ் அதிகாரிக்கு தொழில் ரீதியா பகைவர்கள் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லதான், அவர் ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் அதிகாரியா இருந்தாலுமே கூட. அவருடைய பழைய விரோதிகள் யாராவது அவரை பழி தீர்த்திருப்பாங்களா? என்ன நடந்தது? நான் சூரியரத்னா, இது Ratham Singapore True Crime Stories. Maniam ஒரு காலத்துல இன்ஸ்பெக்டர் கார்டன் டோக்கு மென்டோரா இருந்தவர். தன்னோட மென்டோரே கொலையான வழக்கை தான் கையாள வேண்டி வரும்னு இன்ஸ்பெக்டர் கார்டன் டோ கனவுல கூட நினைச்சிருந்திருக்க மாட்டாரு. கனத்த மனசோட குற்றவாளிகளை பிடிக்கிறதுல தீவிரமா இறங்குறாரு. தன்னோட இருபதாவது வயசுல இருந்து ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் காவல்துறையில பணியாற்றியவர் மணியம். சிங்கப்பூரின் சில கொலை வழக்குகளை துல்லியமாக துப்பறிந்து குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வரை பெற்று தந்திருக்கிறார். லக்ஷ்மி என்பவரை மணமுடித்து இரண்டு ஆண் மகன்களுக்கு தந்தையான மணியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் Julaiha பேகம்ங்கிறவரை சந்திக்கிறார். Julaiha Begum தன்னுடைய கணவன் தன்னை துன்புறுத்துறாருன்னு ரிப்போர்ட் பண்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. விவாகரத்துக்கு பிறகு அவங்களுக்கு பிறந்த நான்கு குழந்தைகள்ல இரண்டு மகள்களும் ஒரு மகனும் Julaiha Begum கிட்டே இருக்கிறாங்க. இதன் பிறகு மணியத்துக்கும் Julaiha பேகத்துக்கும் இடையில நெருக்கமான உறவு ஏற்படுது. மணியமுடைய மனைவிக்கு தெரிய வந்தும் ஜுலேஹாவுடனான அஃபேரை மணியம் தொடர்றாரு. Julaiha கூடவே தங்கிடுறாரு. மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு Julaiha பேகமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்றுல மறுமணம் செய்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று மணியம் காவல்துறையிலிருந்து ரிட்டையர் பண்றாரு. சொந்தமா ஒரு செக்யூரிட்டி பிஸ்னஸ் தொடங்குறாரு. Julaiha பேகத்துக்கும் மணியத்துக்கும் இடையில எப்போதும் சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது. இதற்கு இரண்டு காரணங்கள் பிரதானமாக இருந்திருக்கின்றன. ஒன்று, ஜூரோங் கெச்சிலில் மணியம் வாங்கியிருந்த வீடு முழுக்க முழுக்க அவருடைய பெயரிலேயே இருந்திருக்கிறது. அதிலே தன் பெயரை மணியம் சேர்க்கலங்கிற கோபம். ரெண்டாவது, மணியம் ரிட்டையர் பண்ணதால ஆடம்பர வாழ்க்கையை இனிமே தன்னால வாழ முடியாம போயிருமோங்கிற பயம்.
அதற்கு பிறகு ஃபீனிக்ஸ் கார்டன்ல மணியம் ரெண்டு பேரோட பேரையும் போட்டு லேண்டட் ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு. இனிமேலாவது எல்லாரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினைச்சப்போ மறுபடியும் அவர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள். இந்த முறை வேறு இரண்டு காரணங்கள். ஒன்று, தன்னுடைய இரண்டு மகள்களும் மணியம் கிட்ட நெருக்கமா இருந்தது அவங்களுக்கு பிடிக்கல. தான் எப்படி ஒரு கல்யாணமானவரை அவருடைய குடும்பத்திலிருந்து பிரிச்சோமோ அதே போல தன்னுடைய மகள்கள் தனக்கு செய்திருவாங்கன்னு ஜுலேஹாவுக்கு பயம். அதனால மணியம் கூட எஃப்ஐ இருக்கு எஃப்ஐ இருக்குன்னு தன்னோட சொந்த பொண்ணுங்களையே அவங்க அடிச்சு துன்புறுத்தி இருந்திருக்கிறாங்க. இரண்டு, தனது அத்தனை வருட மனைவியையே மணியம் விவாகரத்து பண்ணிட்ட மாதிரி தன்னை விட்டும் ஒரு நாள் பிரிஞ்சு போயிடுவாருங்கிற இன்செக்யூரிட்டி ஜுலேஹாவுக்கு இருந்திருக்குது. அதோட விவாகரத்துக்கு பிறகும் தன்னுடைய முதல் திருமணத்துல பிறந்த மகன்களோட மணியம் நெருக்கமா இருந்ததும் அவங்களுக்கு பிடிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறு மணியத்தோட வீட்டு தோட்டத்துல இருந்த ஒரு மாமரத்தை வெட்டுறதுக்காக லோகநாதன் வெங்கடேசன்கிற ஒரு இளைஞர் வராரு. நாற்பத்தி எட்டு வயது ஜுலேஹாவின் பார்வை இருபத்தி இரண்டு வயது வெங்கடேசன் மேல விழுது. ரெண்டு பேருக்கும் இடையில இருபத்தாறு வருஷம் வயது வித்தியாசம் இருந்தாலும் பார்க்கறதுக்கு இளமையா இருந்த Julaiha மீது வெங்கடேசனுக்கும் ஆசை வருது. ரெண்டு பேருக்கும் இடையில உறவு ஏற்படுது. அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஆறு டெக்வாய் சாலை. Julaiha வெங்கடேசனோட கையை பிடிச்சுக்கிட்டு காதலர்கள் மாதிரி போறத ஜுலேஹாவோட மகள்களும் மணியமும் கையும் களவுமா பிடிக்கிறாங்க. வெங்கடேசனும் மணியத்தை தாக்குறாரு. ஆனா தன்னை தாக்குனதா மணியத்தையும் அந்த பொண்ணுங்களையும் வெங்கடேசன் சூ பண்றாரு. போலீஸ் கேஸ் ஆகுது. காதலனுக்கு ஆதரவா Julaiha Begum தன்னோட கணவனுக்கும் தன் மகள்களுக்கும் எதிரா சாட்சி சொல்றாங்க. மணியம் ஐநூறு வெள்ளி அபராதம் கட்டுறாரு. வெங்கடேசனுக்கு திருப்தி இல்லை. மணியம் அபராதம் கட்டுறதுல தனக்கு என்ன லாபம்? அதனால மணியத்துக்கு எதிராக சிவில் லாசூட் ஃபைல் பண்றாரு வெங்கடேசன். மணியம் கொலை செய்யப்பட்டப்போ இந்த சிவில் சூட் இன்னும் பெண்டிங்ல தான் இருந்திருக்கு. Julaiha மேற்கொண்டு மணியத்தோட வாழ விரும்பாம தன்னோட உடைமைகளை எல்லாம் எடுத்துட்டு போகிறதுக்காக வீட்டுக்கு வராங்க. மணியம் அவங்கள தடுக்கிறாரு. ஆனா Julaiha கூட வந்த இரண்டு ஆண்களுக்கும் அவருக்கும் பிரச்சனையா ஆகுது. அக்கம் பக்கம் குடியிருந்தவங்க போலீஸை கூப்பிடுறாங்க. போலீஸ் வந்து அந்த இரண்டு ஆண்களையும் அந்த வீட்டில இருந்து வெளியாக சொல்றாங்க.
அதன் பிறகு Julaiha மணியத்துக்கு கொலை மிரட்டல் விட்டுட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியாகுறாங்க. ஜுலேஹாவும் வெங்கடேசனும் வாடகை ரூம் எடுத்து தங்குறாங்க. ஃபீனிக்ஸ் கார்டன்ல வாங்கின வீட்டை விற்று சேல்ஸ் ப்ரொசீட்ஸ்லேருந்து தனக்கு ஐம்பது சதவீதம் ஃபிஃப்டி பர்சன்ட் வேணும்னு Julaiha கேஸ் போடுறாங்க. மணியம் நாற்பது சதவீதம் ஃபார்ட்டி பர்சன்ட் தரேன்னு சொல்றாரு. Julaiha அதுக்கு ஒத்துக்கலை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று எட்டு இந்த லாசூட் நீதிமன்றத்துக்கு வருது. இங்கே தான் கதையில ஒரு ட்விஸ்ட். மணியம் Julaiha பேகத்துக்கு வீட்டு விற்பனையிலிருந்து வெறும் இருபது சதவீதம் இருபது பர்சன்ட் மட்டுமே தந்தால் போதும்னு உத்தரவிடுது. ஜுலேஹாவுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமா அமைஞ்சிடுது. மணியம் இறந்துட்டா வீடு வித்த பணம் முழுசா தனக்கே கிடைச்சிடுமேன்னு Julaiha மணியத்தோட வழக்கறிஞர் நண்பர்கிட்ட முன்ன ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. அதை உண்மையிலேயே செயல்படுத்த முடிவு பண்றாங்க. அதன் பிறகுதான் மணியம் தாக்கப்படுறாரு. மணியத்தை தாக்குன இரண்டு ஆண்கள்ல ஒருத்தர் வெங்கடேசன் மாதிரி இருந்ததா ஜுலேஹாவுடைய மூத்த மகள் சொல்றாங்க. அம்மா மேலையும் வெங்கடேசன் மேலையும் அவங்க அநியாயமா பழி போடுறாங்கன்னு சொல்ல முடியாது. காரணம், பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு பெண்ணும் அவங்களுடைய பணிப்பெண்ணும் இந்த தாக்குதலை பார்த்துருக்காங்க. ஒரு இன்ஃபார்மர் போலீஸுக்கு தொடர்பு கொண்டு வெங்கடேசன் கூடிய சீக்கிரம் இந்தியாவுக்கு திரும்ப போறாருனோ சில விஷயங்களை செட்டில் பண்றதுக்காக இப்ப தன்னோட லாயர்ஸ் ஆஃபீஸில் இருக்கிறதாவும் சொல்றாரு. போலீஸ் அந்த லாயர் ஆஃபீஸுக்கு நேரா போய் வெங்கடேசனை கைது பண்றாங்க. மணியம் தாக்கப்பட்ட அன்றைக்கு அவருடைய காரை பின்னிருந்து ஒரு ட்ரக் இடிச்சிருந்தது இல்லையா? மணியத்துடைய கார்ல பட்டிருந்த அந்த ட்ரக்கோட நீல நிற சாயமும் உடஞ்ச சில பகுதிகளும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ட்ரக்கை போலீஸ் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ட்ரக்கோட ஓனர் சர்வேஸ்வரன் ரத்னசாமி என்ன சொல்றாருன்னா, அன்றைக்கே அவர் வண்டியை ஓட்டலைனோ சந்திரன் மணின்னு அவருடைய இரண்டு கூட்டாளிங்க ஒரு ரிஃப்ரிஜிரேட்டரை, அதாவது ஒரு ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போறதுக்காக ட்ரக்கை போரோ பண்ணிட்டு போனாங்களாம். இந்த சந்திரன் வெங்கடேசனுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் இந்தியாவில் இருக்கும் புதுக்குப்பம்ங்கிற பகுதியை சேர்ந்தவங்க. சந்திரன் கூடிய சீக்கிரத்திலேயே பிடிபடுறாரு. அவருடைய வாலெட்டில் மணியத்துடைய புகைப்படமும் அவருடைய கார் எண் குறிப்பும் கைப்பற்றப்படுது. Julaiha, வெங்கடேசன், சந்திரன் மூணு பேரும் கொலை குற்றத்துக்காக சார்ஜ் ஆகுறாங்க. ட்ரக்கை ஓட்டிட்டு வந்த மணி தப்பிச்சிடுறாரு. அவர் வாண்டட் லிஸ்ட்ல இருக்காரு. போலீஸ் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்ல ஜுலேஹாவின் மகள் சந்திரனை சரியா அடையாளம் காட்டுறாங்க.
நீதிமன்றத்துல ஜுலேஹாவோட இரண்டு மகள்களும் அவங்க அம்மாவுக்கும் மணியத்துக்கும் இடையிலான உறவு, ஃபீனிக்ஸ் கார்டன்ல என்னெல்லாம் நடந்தது, ஜுலேஹாவுக்கு இருந்த பொறாமை பேராசை பற்றியும் கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்ட கேள்விகளுக்கும் தெளிவா பதில் சொல்றாங்க. தனக்கும் ஜுலேஹாவுக்கும் அஃபேர் இருக்குன்னு சொல்லப்பட்டதை வெங்கடேசன் மறுக்கிறார். வெங்கடேசன் மற்றும் சந்திரனின் வழக்கறிஞர்கள் மணியத்தின் பக்கத்து வீட்டு பெண், அவருடைய பணிப்பெண், ஜுலேஹாவுடைய மகள்கள் இவர்களின் சாட்சியங்களை டிஸ்கிரெடிட் செய்ய பார்க்கிறார்கள். இப்போ கதையில இன்னொரு ட்விஸ்ட் வருது. வெங்கடேசனும் சந்திரனும் இருந்த அதே புதுக்குப்பம் பகுதியிலிருந்து இன்னொரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் இந்தியாவிலிருந்து சிங்கப்பூர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுகிறார். ஏன்? பதினான்கு ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது வெங்கடேசனும் சந்திரனும் மணியத்தை கொலை செய்ய போறாங்கன்னு அன்றைக்கு தான் முத முதலா தெரிஞ்சுக்கிட்டேன்னு ரவிச்சந்திரன் சொல்றாரு. கேலாங்ல இருந்த ஒரு ஹவுசிங் போர்ட் வீட்டு ஒயிட் டெக்ல Julaiha, வெங்கடேசன், சந்திரனோட ரவிச்சந்திரனும் இருந்திருக்கார். ரவிச்சந்திரனுக்கு கல்யாணமாகி அண்மையில தான் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பிரச்சனைக்கு பயந்து அவர் அவங்களோட கூட்டு சேர விரும்பல. ஆனா Julaiha அவரை கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. வீடு வித்த காசு கைக்கு வந்ததும் அவருக்கு பணம் தர்றதாவும் அதன் பிறகு எல்லாரும் ஒன்னா இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிடலாம்னு ஆசை காட்டுறாங்க. இந்த கேஸ்ல பிடிபடாம தப்பிச்சு போன டிரைவர் மணி அடுத்த நாள் சேர்ந்ததா ரவிச்சந்திரன் சொல்றாரு. பதினாறு ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது ஆயுதங்களோட மணியம் வீட்டுக்கிட்ட இருக்காங்க. வெங்கடேசன் நான் போனா அடையாளம் தெரிஞ்சிடும், அதனால தேவையில்லாத ரிஸ்க்னு சொல்லி வேலையை சந்திரன் கிட்டையும் ரவிச்சந்திரன் கிட்டையும் விட்டுறாரு. மணியம் வேலைக்கு கிளம்புறத பார்த்ததும் ரவிச்சந்திரனும் சந்திரனும் மணியத்தை நோக்கி போறாங்க. ஆனா ரவிச்சந்திரனுக்கு மறுபடியும் பயம் வந்துடுது. குடும்பத்தை பத்தின நினப்புல அவர் பின்வாங்கிடுறாரு. தனி ஆளா சந்திரனால எதுவும் செய்ய முடியாம போக முதல் முயற்சி தோல்வி அடையுது. ரவிச்சந்திரனுக்கு பணமும் வேணும், ஆனா கொலை செய்ய வேண்டாம். வெங்கடேசனும் சந்திரனும் மறுபடியும் தங்கிட்ட உதவி கேட்டா பணத்தை எடுத்துட்டு இந்தியாவுக்கு ஓடிடலான்னு பிளான் பண்றாரு ரவிச்சந்திரன். எதிர்பார்த்த மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு சந்திரன் ரவிச்சந்திரன் கிட்ட மூவாயிரம் வெள்ளிய கொடுக்கறாரு. மறுநாள் காலையில வேலை முடிஞ்சதும் Julaiha கூடுதலா ஒரு தொகையை கொடுப்பாங்கன்னு சொல்றாரு. பத்தொன்பது ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது வெங்கடேசன், மணி, சந்திரன் இவர்களோட ரவிச்சந்திரனும் போறாரு. ஆனா ரவிச்சந்திரனுக்கு தான் மணியத்தை கொலை செய்யறதுல விருப்பம் இல்லையே, அதனால எல்லாரும் பீரை அடிச்சுட்டு வந்து மணியத்தை தாக்கலான்னு சொல்றாரு. எல்லாரும் ஒரு காஃபி ஷாப்புக்கு போறாங்க. குடிச்சிட்டு வந்து பார்த்தா மணியத்தோட கார் அங்க இல்லை. அதாவது மணியம் எங்கேயோ வெளியே கிளம்பி போயிட்டாரு.
ரெண்டாவது முயற்சியும் தோற்று போனதால வெங்கடேசனுக்கும் ரவிச்சந்திரனுக்கும் இடையில சண்டை வருது. ரவிச்சந்திரன் தன்னோட எம்ப்ளாயர்கிட்ட தான் திரும்பி இந்தியாவுக்கே போக போறதா சொல்லிடுறாரு. சம்பள பாக்கி எல்லாத்தையும் சீக்கிரம் செட்டில் பண்றதுக்கான ஏற்பாடுகள் செய்துட்டு இருக்காரு. தன்னோட வேற ரெண்டு கூட்டாளிகள் கிட்ட மணியம் கொலை செய்யப்பட போறத பத்தியும் பேசியிருக்காரு. மூன்றாவது கொலை முயற்சிக்கான திட்டத்தை போடுறதுக்காக சந்திரனோட இடத்துக்கு ரவிச்சந்திரனை கூப்பிட்டுருக்காங்க. அவங்க போட்ட திட்டத்துக்கு எல்லாம் தலையாட்டிட்டு சந்தர்ப்பம் அமைஞ்சப்போ சந்திரனோட வாலெட்ல இருந்து மூவாயிரம் வெள்ளியை திருடிட்டு கம்பி நீட்டுறாரு ரவிச்சந்திரன். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ல டிக்கெட்டை போட்டுட்டு மெட்ராஸ் திரும்புறாரு. இந்தியாவுக்கு போன ரவிச்சந்திரன் எதற்காக நடந்ததையெல்லாம் சொல்ல முன் வந்தாரு? மணியம் இறந்துட்டதால மனசாட்சி உறுத்தி வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக சிங்கப்பூர் நீதிமன்றம் வந்தாருன்னு நினைக்கிறீங்களா? கதையில மூணாவது ட்விஸ்ட். இந்தியா திரும்பிய ரவிச்சந்திரனை சந்திரனோட அம்மா வந்து பார்க்குறாங்க. சந்திரன் ஏற்கனவே ரவிச்சந்திரனுக்கு கொடுத்த மூவாயிரம் வெள்ளி, அதோட சந்திரன் கிட்ட இருந்து ரவிச்சந்திரன் திருடிய மூவாயிரம் வெள்ளி, ஆக மொத்தம் ஆறாயிரம் வெள்ளிய தர சொல்லி சந்திரனோட அம்மா ரவிச்சந்திரன் கிட்ட கேட்குறாங்க. சிங்கப்பூர் போலீஸ் அதிகாரிகள் நேரடியா இந்தியாவுக்கே போய் ரவிச்சந்திரனை பத்தி விசாரிக்கிறாங்க. ஒரு கொலை வழக்குல அவர் இன்வால்வ் ஆகி இருக்கிறாருன்னு அவர் கிராம மக்களுக்கு தெரிஞ்சதும் ரவிச்சந்திரன் தான் மணியத்தை கொலை செஞ்சுட்டு பணத்தையும் எடுத்துட்டு தப்பிச்சிட்டாருன்னு பேச்சு பரவ ஆரம்பிக்குது. பணத்துக்காக தான் கொலை செஞ்சிட்டதா தன்னுடைய கிராம மக்கள் தன்னை பற்றி நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தப்புன்னு நிரூபிக்கணும்னா ரவிச்சந்திரன் சிங்கப்பூர் நீதிமன்றத்துக்கு வந்து தன்னோட பேரை கிளியர் பண்ணாதான் உண்டு. அதனால தான் அவர் சிங்கப்பூருக்கு வராரு. சந்திரனோட ரூம்மேட் தமிழ்வாணனும் கொலை பற்றிய உரையாடல்களை கேட்டவர்களும் கூட நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி சொல்றாங்க. இப்போ வெங்கடேசனும் சந்திரனும் மணியத்தை கொன்னது தப்பிச்சு ஓடிய ட்ரக் டிரைவர் மணிதான்னு நீதிமன்றத்துல சொல்றாங்க. அப்படின்னா இவங்க ஏன் மணியம் வீட்டுக்கிட்ட போனாங்கன்னு அவங்க சொன்ன காரணம், வெங்கடேசனை அடிச்சதுக்காக மணியம் மேல ஏற்கனவே கேஸ் இருந்தது இல்லையா, அது ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்ததுனாலையும் தனக்கு பணம் அவசரமா தேவைப்பட்டதாலையும் ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில அவர்களுக்குள்ள ஒரு தொகையை பேசி செட்டில் பண்ணிக்கலாம்னு வெங்கடேசன் நினைச்சிருந்தாராம். ஆனா தன்னை பார்த்தா மணியம் கோபப்படுவாருன்னு பயந்ததால தான் பேச்சுவார்த்தைக்கு சந்திரன், ரவிச்சந்திரன், மணி எல்லாரையும் துணைக்கு கூட்டிட்டு போனதா வெங்கடேசன் சொல்றாரு. ஆனா மணியம் தங்கிட்ட ரொம்ப ரூடா நடந்துகிட்டதாவும் கெட்ட வார்த்தைகள்ல திட்டி அவங்களோட அம்மாக்களை பத்தியும் கொச்சையா பேசினாராம். அதனால ஆத்திரம் அடைஞ்ச ட்ரக் டிரைவர் மணி சொல்ல சொல்ல கேட்காம மணியத்தை அடிச்சே கொன்னுட்டாருன்னு சந்திரன் சொல்றாரு.
ஜுலேஹாவும் அஃபேர் இருக்கிறத மறுக்கிறாங்க. தன்னோட கணவனை கொல்றதுக்கு தனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லைன்னோ, ரவிச்சந்திரனையோ அவர் சார்ந்தவர்களையோ தான் பார்த்ததே இல்லைன்னோ சொல்றாங்க. தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு காரணம் தன்னுடைய மகள்கள்னோ, தன்னுடைய கணவனை அதாவது மணியத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தன்னுடைய மகளே தன்னை கொலை செய்ய போவதா கொலை மிரட்டல் விடுத்திருந்ததாகவும் அவங்க சொல்றாங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியே போனப்போ வெங்கடேசன் உதவிதான் செய்தாரே ஒழிய மற்றபடி ஒண்ணுமில்லைங்கிறாங்க. ஜுலேஹாவோட வழக்கறிஞர் ரவிச்சந்திரனின் வாக்குமூலத்தின் நம்பிக்கைத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்குறாரு. காரணம், ரவிச்சந்திரன் பல சந்தர்ப்பங்கள்ல பொய் சொல்லி இருக்கிறாரு. இந்தியன் அத்தாரிட்டிஸ் கிட்டையும் கூட பொய் பேர்ல பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறாரு. சந்திரன் கிட்ட பணம் திருடி இருக்காரு. Fourteen March year two thousand Julaiha, Venkatesan, Chandran மூணு பேரும் கில்ட்டி ஆஃப் மர்டர் என்று ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ரவிச்சந்திரன் மீது என்ன விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் சொன்ன பல விஷயங்களை டீட்டெயில்டு அண்ட் கம்ப்ளீட்டாக நீதிபதி பார்த்தார். மிக நுணுக்கமான தகவல்களை கூட அவரால் சரியாக சொல்ல முடிந்திருக்கிறது. மற்ற சாட்சியங்கள் சொன்னதோடு அவர் சொன்னதும் டேலியானது. நீதிபதி வெங்கடேசன் முன்வைத்ததை மிகவும் வீக் டிஃபென்ஸாக பார்த்தார். முக்கியமாக சம்பவத்தை பார்த்த சாட்சிகள் இருக்க காணாமல் போன டிரைவர் மணி மட்டுமே தனி ஆளாக மணியத்தை அடித்து கொன்றார் என்று வெங்கடேசன் சொன்னது. மணியத்தை கொலை செய்யும் நோக்கத்தை தாண்டி சந்திரனுடைய வாலெட்ல மணியத்துடைய புகைப்படமும் அவர் கார் நம்பரை குறித்து வைக்கப்பட்டதும் ஏன் என்ற கேள்விக்கு நம்பும்படியான வேறு காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை.
அதிகாலையில வேலைக்கு போயிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட, அதுவும் பிரச்சனை போயிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட பணம் பற்றிய சமரசம் பேச போனோன்னு சொன்னதை நீதிபதியால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அமைதியை விரும்புறவங்க எதற்காக மணியத்தோட காரை ட்ரக்கை வச்சு பின்னாடி இடிக்கணுன்ற கேள்விக்கும் தெளிவான பதில் வரவே இல்லை. Julaiha கொலையை செய்யலைனாலும் குற்றம் புரிந்தவர்களுக்கு பின்னாடி இருந்த மாஸ்டர் மைண்ட் அவங்க தான்.
ஐம்பத்து ஒரு வயது Julaiha, இருபத்தைந்து வயது வெங்கடேசன், இருபத்தைந்து வயது சந்திரன் மூவருக்கும் கொலை குற்றத்துக்காக தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. Julaiha, வெங்கடேசன், சந்திரன் மூன்று பேருமே தண்டனைக்கு எதிராக அப்பீல் பண்றாங்க. ஜூலை டூ தௌசண்ட் அப்பீல் நிராகரிக்கப்படுகிறது.
Julaiha அதிபரிடம் போட்ட கருணை மனுவும் நிராகரிக்கப்படுகிறது. அவங்களோட கடைசி ஆசை அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களையும் பார்க்கணுங்கிறது தான். ஆனா ஜுலேஹாவுடைய மகள்கள் அவங்கள பார்க்க போகல.
பதினாறு பிப்ரவரி ஈராயிரத்து ஒன்று அதிகாலையில Julaiha, வெங்கடேசன், சந்திரன் சாங்கி சிறைச்சாலையில் தூக்கில் இடப்படுகிறார்கள். ஒரு டாக்குமெண்ட்ரி ஜுலேஹாவோட மகள்கள் கிட்ட ஏன் உங்க அம்மாவை நீங்க கடைசியா பார்க்க போகலன்னு கேட்டதற்கு, அம்மா எங்களை ரொம்ப அன்பா பார்த்துக்கிட்ட ஒரு அப்பாவை எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்களே அவரை எங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. நாங்க அவங்கள வெறுக்கலை, அவங்க செயலைத்தான்னு சொல்லியிருக்காங்க.
விநாசகாலே விபரீத புத்தி. ஒருத்தருக்கு அழிவு காலம் வந்துருச்சுன்னா அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பு தப்பா அமையுங்கிற பொருள்ல ராமாயணத்துல ராவணனுக்கு சொன்னது. Maniam, Julaiha, venkatesan, Chandran இவர்கள் எல்லாருக்குமே விதி கெட்டதால மதி கெட்டதா, மதி கெட்டதால விதி கெட்டதா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.